கந்தாந்தாரயாமி புஷ்பமாலிகாம் சமர்ப்பயாமி தூபமாத்ராபயாமி தூர்வ சுதூர்வதூர்வந்தம் தூர்வதையோஸ்மான் தூர்வதி சந்தூர்வயம் வயம் தூர்வாமஸ்வம் தேவானாமசே தூபமாத்ராபயாமி உத்தேஹ பிரசிதார்வேதோ பக்தம் நிழதி மம பிரயோகஸ்யமக்கியமாமஹ ஜீவனஞ்ச திசோ திசா தூபம் தர்ஷயாமி வஸ்திரார்த்தம் புவேதார்த்தம் ஆபரணார்த்தம் அலங்கரணார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி கதலீபல தாம்பூலம் நிவேதயாமி భోగీఫలసమాయుక్తం నాగవల్లీదలేరితం కర్పూరచూర్ణ సంయుక్తం తాంబూలం ప్రదక్షిణాం కదలీఫల తాంబూలం నివేదయామి. మాంగళ్యసూత్రదేవతాభ్యో నమః. మహాదేవ్యై విద్మహే విష్ణుపత్ని ధీమహి తన్నో లక్ష్మీ ప్రచోదయాత్. இன்னைக்கு சாதாரணமா எந்த கோவிலா இருக்கட்டும், நம்மளால முடிஞ்ச ஒரு திருப்பி சகாயம் இந்த கோவிலுக்கு மேல மேலும் வளரணும், தீபம் எரிக்கணும், பண்ணணும், பூஜை பண்ற ஐயருக்கு தட்சணை கொடுக்கணும், அந்த மாதிரி கோவில் மெயின்டெனன்ஸ் இருக்கு, நிர்வாகங்கள்லாம் மேல மேல வளரணும். அந்த மாதிரி இருக்கவங்க உங்களால அப்படியே அந்த இடம் சின்ன மங்களம் ஆண்டாள் பாவனம் தான் சொன்னோம், கல்யாணம் பண்ணிட்டான்னு சொன்னோம். சரி, இந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இந்த சடங்குகள் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். முதல்ல வரப்பிரேட்சணம் அப்படின்னு சொல்றோம். வடமொழியில வரப்பிரேட்சணம் அப்படின்னா இப்ப நம்ம நிச்சயதார்த்தம் பண்றோம் இல்லையா, அந்த மாதிரி எம்பெருமானுக்கும் இந்த பிராட்டியாருக்கும் நிச்சயதார்த்தம்னு சொல்லலாம். தமிழ்ல உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா வரப்பிரேட்சணம். பெருமாள் சீர்தட்டோட மாப்பிள்ளை வந்த உடனே நீங்க மண்டபத்துல இருக்காங்க, வந்த உடனே அவங்கள்ட்ட சீர்தட்டோட வந்து உதுத்தரமாரம் வந்து நீ போற இடத்துல சௌக்கியமா இருக்கணும்னு சொல்லி இந்த பெருமாள்டையும் தாயாருடையும் பிரார்த்தனை. அதாவது இவன் வரப்பிரேட்சணம் எம்பெருமானுக்கும் இந்த பிராட்டியாருக்கும் திருக்கல்யாண வைபவம் பண்ண போறோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் மாலை மாத்துதல் அப்படின்னு பண்றோம். மாலை மாத்துதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, பூக்களுக்கு தான் ஒருத்தனுடைய மனசை கவரக்கூடிய தன்மை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஒருத்தனுடைய மாலை மாத்தல் கல்யாணத்துல மாத்தினாலும் சரி, தெய்வங்களுக்கு மாத்தினாலும் சரி, மாலை மாத்துறதுனுடைய இது என்ன அப்படின்னா ஒருத்தனுடைய மனசை அவங்கள்ட்ட இவங்களை பத்தி சொல்றதுக்கும் அவங்கள பத்தி சொல்றதுக்கும் ஒரு இதுவா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஒரு பூ முகர்ந்து பார்க்கும்போது தெரியும், ஒரு சுகந்தமான வாசனை இருக்கும். ஒரு ஒரு சொல்லணும்னா மானேன திருப்திகி நது ஸ்நானேன சுத்திகி நது சந்தனேன அப்படின்வாங்க. குளிக்கிறதுனால ஏற்படுற சுத்தி சந்தனம் பூசிக்கிறதுனால ஏற்படாது அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு புஷ்பத்தை முகர்ந்து பார்க்கறதுனால ஒரு மனசுக்கு திருப்தி ஏற்படும். அதனால அடுத்தபடியா மாலை மாத்துதல் அப்படிங்கிறதால வைபவம் நடந்தது. அதனை தொடர்ந்து விவாக மண்டபத்துக்கு வந்துடுறாங்க பெருமாளும் தாயாரும். வந்த உடனே இவங்கள்ட்ட எஜமானர்கள் இந்த கோவில் கட்டி இந்த இந்த உற்சவங்கள்லாம் எடுத்து நடத்துறாங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஒரு சங்கல்பம். சங்கல்பம் அப்படின்னா உறுதிமொழி எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். தமிழ் சொல்லணும் அப்படின்னா நான் கிட்ட இந்த விஷயத்த பண்ண போறேன், அதுக்கும் உங்கள்ட்ட அனுமதி வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறோம் அப்படிங்கிற மாதிரி. அதனால அடுத்து என்னென்ன பண்ண போறோம், அதாவது குடும்பங்கள்லாம் சௌக்கியமா இருக்கணும், பக்தாள்லாம் சௌக்கியமா இருக்கணும், என்னென்ன பிரார்த்தனைகள்லாம் உண்டோ எல்லா பிரார்த்தனையும் எம்பெருமானுடைய அனுகிரகத்தினால நிறைவேறணும் அப்படின்னு பிரார்த்தனை சங்கல்பம். அதுக்கப்புறம் சங்கல்பம் ஆடுறோடனே விக்னேஸ்வர பூஜை, விஸ்வக்சேன பூஜை எங்களுதுல இந்த காரியங்கள்லாம் எடுத்த இந்த காரியங்கள்லாம் நிர்விக்னம் தடங்கள் இல்லாத நடக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான விஸ்வக்சேன பூஜை. இது முடிஞ்ச உடனே இந்த புண்ணிய ஆராதனம் இதெல்லாம் இதெல்லாம் செட் பண்ணிட்டோம். இந்த இடங்கள் வந்து சுத்தமாகணும் இல்லையா? என்னதான் ஜலம் விட்டு அலம்பி சுத்தம் பண்ணாலும் மந்திரவத்தா ஒரு இடம் சுத்தியாகாத அது கோவிலுக்கு சுத்தமா ஏற்க ஏற்கப்படாது. அதனால மந்திரவத்தா இந்த மந்திரம் சொல்றோம், சொம்புல ஜலம் வைக்கிறோம், அதுல தர்ப்பத்தை வச்சு மந்திரம் சொல்றோம் அப்படின்னா அந்த தண்ணிக்கு வைப்ரேட் அந்த தன்மை இருக்கு அப்படின்னு இப்ப கண்டுபிடிக்கிறாங்க. நாம பல வருஷமா பண்ணிட்டு இருக்கோம். இந்த இப்ப கடையெல்லாம் கூட இப்ப எல்லாரும் ஒரு ஒரு ஜலம் வச்சு அதுல எலுமிச்சை பழம் எல்லாம் போட்டு வைக்கிறாங்க, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேணும் அப்படின்னு. அது நாம ரொம்ப காலமா கோவில்கள் பூஜையில பண்றோம். அதே மாதிரி ஒரு கலசங்கள்ல ஜலம் வச்சு மாவுளை வச்சு போட்டு தேங்காய் வச்சு அதுல சுவாமியை ஆவாகனம் பண்ணி இந்த சுத்திக்கு உண்டான மந்திரங்கள்லாம் சொல்லி இந்த இடம் சுத்தியாகணும், இந்த இடத்துல இருக்கக்கூடியவாள்லாம் சுத்தமா இருக்கணும், அடுத்தபடியா இந்த புண்ணியாவாதனம் பண்றதுனால இந்த இந்த இடங்கள் மேலும் மேலும் வளரணும் அப்படின்னு எல்லாம் இந்த புண்ணியாவாதனம் பண்ணி அடுத்தபடியா காப்பு கட்டுதல்னு சொல்லக்கூடியதான வைபவம். இப்ப நம்ம கல்யாணத்துல காப்பு கட்டுறாங்க, இந்த மாதிரி அதுக்கான மந்திரங்கள் சொல்லி காப்பு கட்ட அந்த கயிறுக்கான பூஜை, அப்புறம் திருமாங்கல்யத்துக்கான பூஜை நடந்தது. அதுக்கப்புறம் இப்ப சுவாமிக்கு பூஜை நடந்துட்டு இருக்கு. இந்த பூஜை முடிஞ்ச உடனே சுவாமிக்கு காப்பு கட்டி அப்புறம் எம்பெருமான் இந்த வம்சத்தை சேர்ந்தவர், பிராட்டியார் இந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள், இவர்களுக்கு கோவில மேல மேல வளரணும், என்ன திருப்பி சகாயம் உண்டோ அதெல்லாம கோவிலுக்கு பண்ணணும்னு கேட்டீங்கன்னா மேல மேல வைபவங்கள்லாம் இருக்கு. எல்லாரும் எம்பெருமான் வந்து சேவிச்சு எம்பெருமானுடைய திருவடிவாரத்திலே உங்களுக்கு எல்லா விதமான சகல சௌ சௌபாக்கியங்களும் ஏற்படணும்னு பிரார்த்திக்கிறேன். அதே மாதிரி அன்னதானங்கள்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. திருக்கல்யாண வைபவ உற்சவம் முடிஞ்ச உடனே அன்னதானமும் இருக்கு. அதே மாதிரி திருவாங்கை கொடுக்கறது தயவு பண்ணி வரிசையா ஒருத்தருக்கா வந்தா வேலையை சீக்கிரம் முடியும். பிரவாச்சிய யாதகர்த்தமகவன் இந்திரசம்வதே பாராத் மத்திய புரோகம் பிரம்மதசுபாவணோ சரபாய ரிஷி பந்தவே. ஓம் பிரகத்சாமக்ஷத்ருபத்ருபவృష్ణియం దుష్టబోధ శుభితముగ్రవీరం ఇంద్ర సోమేణ మంత్రదశేన మధ్యమితం వాదేన సగరేణ రక్ష.
சஞ்ஞானம் விஜானம் பிரக்ஞானம் ஜானதபி ஜானதே சங்கல்பமானம் பிரகல்பமானம் உபகல்பமானம் உபகிருப்தம் கிருப்தம் ஸ்ரேயோவசி ஆய சம்பூதம் பூதம் சித்திரகேத பிரபானாபான் ஸ்தம்பான் ஜோதிர்வாகஸ்தேஜஸ்வானாத் பக்தஸ்தபன்ன ரிதபன்ன ரோஜனோ ரோஜமான சோபன சோபமான கல்யாணஹ. ஸ்ரீ பூமநீலா கோதாநாயிகா சமேத ஸ்ரீ வெங்கடேச பெருமாளுடைய திருக்கல்யாண மகோத்சவத்திலே கௌரிவாக்கம் பக்தாளுடைய சமர்ப்பணை பட்டு வேட்டு பட்டு புடவை பவுன் திருமாங்கல்யம் பருப்பு தேங்காய் சகல சௌபாகியம் பத்ரம் புஷ்பம். சுபா சுபாசா பரீஹீதாகாத்த விஸ்ரேயான் பவதி ஜாயமானः தன்வீராச கவய உன்னயந்தி ஸ்வாதியோ மனசா தேவயந்தாஹ. அடுத்தபடியா சுவாமிக்கு இந்த திருக்கல்யாணத்துக்காக வாங்கினதான வஸ்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வேட்டி புடவை எல்லாம் புதுசா வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் சுவாமிக்கு பக்தர்களுடைய சமர்ப்பணையா நாம கொடுத்தாச்சு. அடுத்து கோத்திர பிரபலம். எம்பெருமான் இந்த வம்சத்தை சேர்ந்தவர், பிராட்டியார் இந்த வம்சத்தை சேர்ந்தவர்கள் என்னும் சொல்லக்கூடியதான கோத்திரம் பிரபலம். லக்ஷ்மீம் துவாம் பிரார்த்தயாம்யஹம் மாங்கல்ய சூத்திரம் தேவேன புஷ்பக்கண்டே சமர்ப்பிணே நியோஜிதோ பத்னாமி பரமேஸ்வரி நம சந்திரசகோதர்யே நமஸ்தே அமிர்தயோனயே சமுத்திரதனயே மாதா லக்ஷ்மீம் துவாம் பிரார்த்தயாம்யஹம் மாங்கல்ய சூத்திரம் தேவேன புஷ்பக்கண்டே சமர்ப்பிணே நியோஜிதோஹம் பத்னாமி கிரகாண பரமேஸ்வரி. மாங்கல்ய காட்டுறாரு பாருங்க, எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிங்கோ. அடுத்தபடியா திருமாங்கல்ய தாரணம் என்னும் சொல்லக்கூடியதுனா தாலி கட்டுதல். மாங்கல்யம் தந்துநானேனா ஜகத்ரக்ஷண ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே லோகானாம் மங்களம் குரு. மாங்கல்யம் தந்துநானேனா ஜகத்ரக்ஷண ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே லோகானாம் மங்களம் குரு. மாங்கல்யம் தந்துநானேனா ஜகத்ரக்ஷண ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே லோகானாம் மங்களம் குரு. மங்களம் பகவான் விஷ்ணுः மங்களம் மதுசூதனः மங்களம் புண்டரீகாட்சः மங்களாய தனோஹரிः.
ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். சீரெல்லாம் கொண்டு வந்தாங்க இல்லையா? திருமங்கல்ய தாரணம் ஆன உடனே மாத்திரமே நம்ம தெரிஞ்சுக்கணும். மாங்கல்யமானது மனுஷங்க கட்டுறது அந்த லேடிஸ் கிட்ட மம ஜீவன ஹேத்துனான்னு சொல்றோம். என்னுடைய காலம் முழுக்கிற வரைக்கும் என்னுடைய ஜீவனத்துக்கோசரம் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு. நான் எம்பெருமானுடைய கல்யாணத்துல நான் உட்காந்து என் ஜீவனுக்காக சொல்ல முடியுமா? அதனால லோக ஜீவன ஹேத்துனா லோக ரட்சண ஹேத்துனா இந்த உலகம் முழுக்கவும் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கினா சைவாகமம் சொல்றது. அந்த மாதிரி அவன் இந்த லோகம் முழுக்க அவனுடைய ஆளுகைக்கு உட்பட்டது. அதனால லோக ஜீவன ஹேதுனா இந்த உலகம் முழுக்கம் ஜீவனம் பசுபட்சிகள் முதற்கொண்டு அந்த அந்த நாலு கால பிராணியிலேருந்து நம்ம எல்லாமே எல்லா ஜீவனங்கள் மொத்தம் சௌக்கியமா இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாங்கல்ய தாரணம் லோக ஜீவன ஹேதுனா கண்டே பத்ராம் சுபகே லோகானா ஸ்வாஹா.